வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கோ, பூசணிக்காய் வந்து ஜூஸ் போடுவேன் கார்த்தால. அந்த ஜூஸை இப்போ வேஸ்ட் பண்ண சக்கையெல்லாம் இருக்கும் இல்லையா, இருக்கும் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்,
அதனால் என்ன பண்ணேன், அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை பிழிஞ்சுட்டு அதில் வந்து தேங்காய் பாலில் எலுமிச்சை பழம் உப்பு போட்டு மோர் மாதிரி தயார் பண்ணிட்டு அதில் வந்து க கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன்.
அவளும் போட்டிருக்கேன்.
அவலும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஆனால் கால் கப்பு இதுக்கு வந்து நான் அஞ்சு ஆறு பங்கு சக்கைன்ற மாதிரி போட்டிருக்கேன்.
ஓகே, அது ரைஸ் கிடையாது அதில்.
ரைஸ் கிடையாது. அப்புறம் உனக்கு வந்து உளுந்து வடை உனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக போட்டிருக்கேன்.
சூப்பர்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவல் இருக்குது பார்த்தியா, அவலில் வந்து ஸ்வீட்ஸு, அதாவது வந்து ஸ்வீட்டுக்கு வந்து டேட்ஸு, பேரிச்சம்பழம் போட போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரைசின்ஸுன்னு சொல்கிற திராட்சையும் போட்டு அரைச்சிருக்கேன். தேங்காய் பால் அரைச்ச சக்கை இருக்கணும், அதை வேஸ்ட் பண்ணாமல் அதில் போட்டேன்.
ஆமாம், சூப்பர்.
ஆ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சாதம், புளியோதரை, தயிர் சாதம், மோர் குழம்பு, கல்கண்டு அக்கார அடிசல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் சாலடு.
ஆ ஆ ம் ஓகேப்பா,
இது எப்படிமா இருக்குது இந்த சாப்பாடு?
ரொம்ப நல்லா இருக்குது.
எஸ், இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லிடுறேன் பார்த்துக்கோ. ஏன் வந்து டயட்டில் இருக்கிறதுனால நான் வந்து ஆயிலோ கீயோ எக்ஸசிவ் சுகரோ எதுவுமே சாப்பிட்றது இல்லை இப்போது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு இந்த பூசணிக்காய் சக்கை அவல் அதெல்லாம் போட்டு சாப்பிட்டுடுவேன் நான். உனக்கு இந்த சாதம், வடை, அக்கார் அடிசல் ரெடியாக இருக்குது. இந்த டயட் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா?
Super diet.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் வந்து இந்த பூசணிக்காய் தயிர் சாதம் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். தயார் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு வேறு ஏதாவது விண்ணப்பங்கள் இருக்கான்னு சொல்லுமா?
விண்ணப்பம்னு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த சாதத்தை எப்படி சாப்பிட போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
உனக்கு தான் பண்ணியிருக்கேன். வேணா ரெண்டு வேலைக்கு பிரித்து வச்சு கூட சாப்பிட்டுக்கோ.
வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் கூட சொல்கிறேன்.
ஆ
இந்த மாதம் இந்த நாள் வந்து உன்னோட அனுபவம் நீ சொன்ன ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன்.
சொல்லு சொல்லு. ஆ
அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கும்பகோணத்தில் தான் அம்மா இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து காவேரி ஆற்றில் வந்து தண்ணி நிறையா வரும். அந்த நேரத்தில் இந்த ஆடி பதினெட்டு அந்த நாளுக்கு வந்து அம்மா பெருக்கு அன்னைக்கு வந்து ஆத்தாங்கரையில் போய் சப்பரம் கட்டி ஓட்டுவா அப்படின்னு சொன்னால், அதை அதை பற்றி நீ என்னமா நினைக்கிற சொல்லுமா?
சப்பரம் கட்டி போட்டு இங்கே சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே போட்டெல்லாம் எல்லோரும் விடுவா.
ம்,
அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆற்றுக்கு வீட்டுக்கு வருவோம்.
அது எப்படி அந்த அனுபவம்?
ஐயோ ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம். இப்போல்லாம் இங்கெல்லாம் அதெல்லாம் இல்லவே இல்லை. அது அந்த சப்பரம் எல்லாரும் ஜ ஜெகஜோதியாக இருக்கும் அந்த தெருவே.
ம்,
சப்பரம் சப்பரம் சப்பரமாக, குட்டி சப்பரம் பெரிய சப்பரத்துலேருந்து எல்லாரும் எடுத்துகிட்டு அந்த க ஆத்தாங்கரைக்கு வருவா.
வெரி குட் இல்லை. So திருப்பி இந்த மாதிரி சப்பரம் கட்டி ஓட்டணும்னு எங்களுக்கும் ஆசையாக இருக்குது.
super.
ஸோ அடுத்த வருகின்ற வருடங்களில் வந்து அம்மாவோடைய எந்த ஆசையுமே நிறைவேற்றுறதுக்கு இந்த பையன் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த சமையல் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வடை அண்ட் ரைஸ்லாம் சாப்பிட போகிறதில்ல. நான் வந்து பூசணிக்காவிலும் த தேங்காவிலும் ஃப்ரூட் சாலடு தான். ஃப்ரூட் சாலட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஸ்வீட்னஸுமே எக்ஸ்ட்ரா போடல, சும்மா காஞ்ச திராட்சை மட்டும் நாலு போட்டிருக்கேன். அவ்வளோதான். சரி, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.